உத்திரமேரூர் ஜமாபந்தி முகாமில் தகுதி வாய்ந்த பத்து பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டாக்களை காஞ்சி மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி தலைமையில் நடைபெற்ற ஜமாபந்தி முகாமில் மேல்பாக்கம், அனுமந்தண்டலம், இளநகர், பெருநகர், ஓசூர், தண்டரை, வயலூர், காரணை, பென்னலூர், மானாம்பதி உள்ளிட்ட களியாம்பூண்டி குறு வட்டத்துக்குட்பட்ட கிராமப்புற பொதுமக்கள் தங்கள் வருவாய்த்துறை சம்பந்தப்பட்ட பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டி ஆட்சியரிடம் மனு அளித்தனர். மனுக்களின் மீது உடனடி தீர்வு காணும் வகையில் தகுதி வாய்ந்த பத்து பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டாவினை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி வழங்கினார். மீதமுள்ள மனுக்கள் மீது விசாரணை மேற்கொண்டு தீர்வு காண துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு பரிந்துரைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் யோகஜோதி, உத்திரமேரூர் வட்டாட்சியர் தேன்மொழி, மண்டல தனி வட்டாட்சியர் கலைவாணி, வட்டாட்சியர் அலுவலக பொது மேலாளர் தாண்டவமூர்த்தி உள்ளிட்ட வருவாய்த்துறை அலுவலர்கள் ஜமாபந்தி முகாமில் கலந்து கொண்டனர்.